Sun டிவியில் ஒளிபரப்பான நாதஸ்வரம் தொடர் மூலியமா மக்களிடையே பிரபலமானவர் தான் srithika. இவர் மகராசி தொடர்ல தன்னுடன் கதாநாயகனாக நடித்திருந்த SSR Aryan என்பவரை இரண்டாவது மேரேஜ் செஞ்சுக்கிட்டு தான் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்திலே அறிவிச்சிருக்காருங்க. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, சில ஆண்டுகளுக்கு முன்னதாக நானும் ஆரியனும் எங்களுடைய திருமண வாழ்க்கையிலிருந்து விலகி இருந்தோம். நாங்கள் யாரையும் குற்றம் சாட்ட விரும்ப, அதே போல் எங்களுடைய கடந்த வாழ்க்கை குறித்த எந்த நெகட்டிவிட்டியும் பகிர விரும்பவில்லை. நட்பும் புரிதலும் எங்களுடைய அடுத்த கட்ட நகர்விற்கான நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது. உங்களுடைய சப்போர்ட்டினாலும் எங்களுடைய பெற்றோரின் ஆசீர்வாதத்தினாலும் நாங்கள் இருவரும் ரெஜிஸ்டர் மேரேஜ் செய்திருக்கிறோம். தொடர்ந்து உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் எங்களுக்கு கொடுங்கள். சீக்கிரம் இது தொடர்பான புகைப்படங்களையும் வீடியோக்களையும் பகிர். அதே போல் ஸ்ரீரித்திகா சனேஷனை இருக்கும் எனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தின் பெயர் உங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தலாம். அது இன்ஸ்டாகிராமில் டெக்னிக்கல் பிரச்சனையால் சரி செய்ய முடியும். அதனையும் விரைவில் சரி செய்து விடுவேன். நன்றின்னு சொல்லிட்டு அந்த பதிவுல குறிப்பிட்டிருக்காருங்க. மகாராசி தொடருக்கு பிறகு இருவரும் சேர்ந்து தொடர்ந்து வீடியோக்களை பயிலிட்டு வந்தாங்க. பலரும் நீங்க காதலிக்கிறீங்களா என கேட்டு வந்த நிலையில இப்ப இருவரும் அதனை உறுதிப்படுத்தியிருக்காங்க. srithika ஆரியன் ஜோடிக்கு எங்க Viral Tamil Buzz சார்பா வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். srithika போலவே ஆரியனும் ஃபர்ஸ்ட் மேரேஜ் பண்ணி அவருடைய மனைவியை டைவர்ஸ் பண்ணுவார் என்பது குறிப்பிடத்தக்கது.